LEO படத்தில் இடம்பெற்ற தளபதி விஜயின் உணவகம். இரண்டு வருடங்கள் கழிந்து அந்த உணவகத்தின் இன்றைய நிலை இதுதான் தளபதி விஜயின் பவர். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் vijay நடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியாகியிருந்த படம் தான் LEO. இப்படத்தில் vijay காஷ்மீரில் உள்ள ஒரு உணவகத்தில் உரிமையாளராக சில காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த உணவகம் தற்போது விஜயை வைத்துதான் பிரபலமாகிக் கொண்டு இருக்கிறது. அண்மையில் கேரளாவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் காஷ்மீரில் அந்த உணவகத்திற்கு சென்றபோது அவர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் பேசியிருப்பதாவது, LEO படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் ஆச்சு. இருந்தாலும் இந்த இடத்தில் அந்த நடிகரோட ஹைப் இன்னும் குறையல. அவர்தான் thalapathivijay. அவரை வச்சுதான் இங்க பிசினஸே நடக்குது. எப்போ பார்த்தாலும் இங்க ஹவுஸ்ஃபுல்லா ஆட்கள் வந்துட்டே தான் இருப்பாங்க. இந்தியன் சினிமாவிலேயே இப்படி ஒரு வேல்யூ உள்ள நடிகரே இல்ல. ரெண்டு வருஷம் தாண்டியும் இத்தனை ஆட்கள் இங்க வராங்க. இந்த போர்டை வச்சுதான் அவங்க பிசினஸே நடத்துறாங்க என்று கூறி தளபதியின் LEO பட புகைப்படங்கள் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருப்பதை காண்பித்தார். தளபதி விஜயால தான் இந்த உணவகமே இன்னைக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸா மாறி இருக்கு என்று பேசியுள்ளார் அந்த இளைஞர். thalapathivijay என்றால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே ஃபேமஸ் தான்.